மெக்காவிலிருந்து மதினாவுக்கு வருகை தந்த தமிழ்நாடு ஹாஜிகளை ஜித்தா மேற்கு மண்டல அயலக அணியின் துணை அமைப்பாளர் அபு இன்பன் தலைமையில் மதினா கிளையின் சார்பாக கழக தோழர்கள் சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். செல்வி ஆதிலா குஜாமுதீன் அவர்கள் பேருந்தில் ஹாஜிகளுக்கு மதினாவில் செய்ய வேண்டிய அமல்கள் குறித்து விவரித்து வரவேற்புரை ஆற்றினார். அல் மதினா மெட்ராஸ் டேட்ஸ் உரிமையாளர் குஜாமுதீன் அவர்கள் தனது நிறுவனம் சார்பில் அனைத்து ஹாஜிகளுக்கும் கிஃப்ட் பேக் வழங்கி கௌரவித்தார். அப்துல் ஹமீத், அப்துல் காசிம், ஜமால் ஜாகிர், சாதிக், தாத்தா பீர், சென்னை கார்கோ முகமது ரவுத்தர் அப்பா, ரஹமத் அலி, விருதாச்சலம் இம்தியாஸ், கயல் தாவூத் உள்ளிட்ட கழக உடன்பிறப்புகள், மகளிர் திமுகவினர் கலந்து கொண்டு ஹாஜிகளுக்கு தேவையான உதவிகளை செய்தனர். மேலும் ஜித்தா மேற்கு மண்டல பொறுப்பாளர் திரு எழில்மாறன் அவர்கள் ஆரம்பம் தொட்டு ஆலோசனைகளை வழங்கி தேவையான வழிமுறைகளை வகுத்து